Hi friends. So இப்போ நிறைய பேர் வந்து தன்னோட குழந்தைகளை வந்து சிபிஎஸ்சியில் சேர்த்துட்டு Homework வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு புரியாமல் இருப்பாங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்குலாம் இந்த ChatGPT வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி எப்படிலாம் Homework முடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ChatGPT application install பண்ணணும். ஸோ உங்கள் ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்க் எனிதிங் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்து டச் பண்ணுங்கள். ஸோ அது வந்து ஒரு டைப் பண்ணுற மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் கீழே ப்ளஸ் பட்டன் ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ஃபைல், கேமரா, ஃபோட்டோன்னு இருக்கும். ஸோ கேமரா ஓப்பன் பண்ணிட்டு ஸோ உங்களுக்கு என்ன Homework கொடுத்துருக்காங்களோ அந்த பேஜை மட்டும் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கு கீழே உங்களுக்கு அதை பற்றி நான் என்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், ஸோ இது வந்து ஜஸ்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கூட சொன்னால் கூட போதும், அதுவே உங்களுக்கு ரெகனைஸ் பண்ணி என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ நான் ஹெல்ப் மீ ஃபார் this ஹோம்ஒர்க்னு போடுறேன். ஸோ போட்டோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குது, அதில் என்ன Homework சொல்லியிருக்காங்க அப்படின்னு அதுவே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு அதுக்கான ஆன்சரை கடகடன்னு கீழே வந்து கொடுத்துரும். இப்போ கீழே ஆன்சர் வந்து ஃபில் ஆகுது பாருங்கள். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து சிம்பிளாக அந்த ஹோம்ஒர்க்கில் என்ன இருக்கோ அதுவே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துரும். இதை பார்த்து நீங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தா போதும். ஸோ அந்த டேபிளில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்க முடியும். ஸோ இது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப நாலேஜெலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பேசிக்காக ஃபோட்டோ எடுத்து போட்டு பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.